Varalakshmi nombu navarathri மட்டும் இல்லாமல் வீடு கிரக பிரவேசம், குழந்தைக்கு பேர் வைக்கிறது, குழந்தைக்கு மொட்டை அடிக்கிறது, குழந்தைக்கு காது குத்துறது, சீமந்தம், கல்யாணம், பர்த்டே பார்ட்டிஸ். சும்மா பிளாஸ்டிக் பொருளையும் சைனா பொருட்களையும் வாங்கி உங்ககிட்ட இருந்து வாங்கிட்டு போகும்போதே அவங்க டேபிள் மேலே தூக்கி போட்டுட்டு போவாங்க. காலம் பூரா அவங்க வீட்டில் இருக்கிற மாதிரி சில கிஃப்டிங் ஐடியாஸை ரொம்ப பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக கொண்டு வந்திருக்கோம். 3/4 அடி ஹைட் இருக்க இந்த சில்வர் பிளேட், கும்பம் லக்ஷ்மி விநாயகர் வாழ்க வளமுடன் ஸ்ரீ அக்ஷயம் போட்ட இந்த பிளேட் உங்களுக்கு வேணும்னா உங்கள் நேம் கூட ஆட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி கிஃப்டை கண்டிப்பாக ஆரத்தி எடுக்கிறதுக்கும் பூஜைக்கும் வச்சுப்பாங்க. பாருங்க, அவங்க வீட்டு பூஜை அறையில் உங்கள் கையால் கொடுத்த கிஃப்ட்டு என்றைக்குமே உட்காந்துருக்கும். அக்ஷயம் என்றால் அல்ல அல்ல குறையாதது. கொடுக்குற உங்களுக்கு நிறைய அள்ளி கொடுப்பார், வாங்குறவங்களுக்கும் பல மடங்கு யோகம் கிடைக்கும். எல்லா காம்போலையுமே தீர்க்க சுமங்கலி செட்டு ஒன்றும் கோலம் ஸ்டிக்கர் ஒன்றும் கிடைச்சிடும். குட்டி பசங்களுக்கான கியூட்டான ஐடியா. எதிரிக்கு டஃப் கொடுத்துட்டு வா முருகான்னு பார்வதி தேவி முருகனுக்கு கொடுத்த வேலை உங்கள் வீட்டு ஃபங்க்ஷனுக்கு வர போகிற குழந்தைங்களுக்கு நீங்கள் கொடுக்க போகிறீங்க. இந்த வேல் 3 கலரில் கிடைக்கும். ஆண் குழந்தை, பெண் குழந்தை, 2 குழந்தைக்குமே பொதுவான கிஃப்ட் இது. மெட்டல் வேல் 3 கலரில் கிடைக்கும். ஆறுமுகம் அருளிடுமே அனுதினமும் ஏறுமுகம். குழந்தை கையில் கிஃப்ட்டை கொடுக்குறச்ச இந்த ஸ்லோகத்தையும் சொல்லி கொடுத்து பாருங்க. நான் ஸ்கூலுக்கு போகும்போது கண்டிப்பாக நீங்கள் சொல்லி கொடுத்த ஸ்லோகத்தை சொல்லிட்டு கிளம்புவாங்க. இது எல்லாமே பிரபஞ்சத்தின் ஒளி. ஒரு செகண்ட் கண்டிப்பாக ஸ்லோகம் சொல்கிறவங்களுக்கு உங்கள் முகம் ஞாபகம் வரும். அவங்களோட வைப்ரேஷன்லேருந்து 10% கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். இந்த வருஷத்துல இருந்து கொஞ்சம் காசு பார்க்காம 10 பேருக்கு கிஃப்ட் கொடுத்தாலும் காலம் பூரா நம்ம நிலவில் இருக்க மாதிரி கிஃப்ட் கொடுங்க. வேல் இப்படி தனித்தனியான இண்டிவிஜுவல் பேக்கில் வந்துடும். கண்டிப்பாக மினிமம் 10 செட் ஆர்டர் இருக்கணும். மேக்ஸிமம் எத்தனை பீசஸ் வேணாலும் நீங்கள் ஆர்டர் போட்டுக்கலாம். அடுத்ததாக அரிசி அழாக்கு 2 சைஸ் அழாக்கு இருக்குது. நினச்சி பாருங்கள், இதை வாங்கிட்டு போகிறவங்க கண்டிப்பாக அவங்க வீட்டு அரிசி டப்பாலையோ இல்லை தானிய டப்பாலையோ போட்டு வைப்பாங்க. டெய்லி அரிசி எடுக்கிறச்ச அவங்களோட கை உங்கள் கையால் கொடுத்த கிஃப்டில் போகும். டெய்லி அன்னதானம் செய்ய முடியுதோ இல்லையோ, கண்டிப்பாக ஒரு வாரத்துக்கு ஒரு தடவையாவது உங்களை நினைப்பாங்க. அந்த நினப்பு ஒன்று போதுங்க, நம்ம கொடுக்குற கிஃப்ட்டு பயங்கர ஒர்த்தாக இருக்கும். 2 சைஸில் அவைலபிள் இருக்குது. நல்ல ஸ்ட்ராங்கான அழகு இது. உங்களுக்கு வேணும்னா இந்த அழகுலேயுமே உங்களோட நேம் போட்டு கொடுக்கலாம். கொடுக்குற கிஃப்ட்டை இந்த மாதிரி காலம் பூரா நினைவு வச்சுக்கிற மாதிரி கிஃப்டாக கொடுங்க. அரிசி அழாக்கு இல்லாத வீடே இருக்காது. இது எக்ஸ்ட்ராவாக இருக்கிறதுனால அவங்களுக்கு பேர்டன் கிடையாது. ஒன்று அரிசி டப்பாவில் போட்டு வைப்பாங்க, இல்லைன்னா தோரம்பருப்பு டப்பாவில் போட்டு வைப்பாங்க, இல்லைன்னா சுவாமி மோடையில் அரிசி போட்டு அன்னபூர்ணியை உட்கார வைப்பாங்க. அடுத்தது க்யூட்டான பன்னீர் சொம்பு செட்டு. பன்னீர் சொம்பெல்லாம் சான்ஸே இல்லைங்க. இப்போ நீங்கள் அவங்க அம்மாவுக்கு கொடுத்தீங்கன்னா பொண்ணு யூஸ் பண்ணும், பொண்ணோட பொண்ணு யூஸ் பண்ணும், அவங்க வீட்டு பீரோவில் பத்திரமா இருக்கும். அவங்க வீட்டு வளைகாப்பு, அவங்க வீட்டு சீமந்தம், அவங்க வீட்டில் குழந்தை பெரிய பொண்ணாயினா மட்டும் இருக்காது. பன்னீர் சொம்பு ஒரே ஒருத்தருக்கு கிடைச்சா போதும், அந்த தெருவில் இருக்க எந்த குழந்தை பெரிய பொண்ணானாலும் வந்து வாங்கின்னு போவாங்க. எல்லார் வீட்டு ஃபங்க்ஷன்லையும் நீங்கள் முன்னாடி நிற்பீங்க. ஃபங்க்ஷனுக்கு போகிறச்ச மண்டபத்துக்கு போகும்போது முதல்ல பன்னீர் சொம்பை எடுத்து வைப்பாங்க. உங்கள் வீட்டு சுமங்கலி கண்டிப்பாக பன்னீர் சொம்பை கடன் வாங்க வேண்டாம், அவங்கக்கிட்டேயே இருக்கும். அப்போ கண்டிப்பாக உங்களோட ஞாபகம் வரும். நல்ல ஃபைன் ஃபினிஷிங்கில் துவாரங்கள் நல்ல ஓட்டை பெருசாக பன்னீர் ஃப்ளோ வர மாதிரி ரெடி பண்ணியிருக்கோம். பித்தில் நைவேத்தியம் பவுல் ஆர் உருளின்னு கூட சொல்லலாம். இது சும்மா எல்லாரும் கொடுக்குற மாதிரி தக்கையான பித்தளையெல்லாம் கிடையாது. பயங்கர ஸ்ட்ராங்காக இருக்கும். அமுக்கினா கூட அமுங்க முடியாது. இது ஒன் ஆஃப் the best கிஃப்ட்னு நான் சொல்லுவேன். இதை கொடுக்குற நீங்கள் வாங்குறவங்க கண்டிப்பாக சுவாமி நைவேத்தியத்துக்கு யூஸ் பண்ணுவாங்க. இல்லைன்னா தினம் பூ போட்டு உருளியாக யூஸ் பண்ணுவாங்க. நினச்சி பாருங்க, உங்கள் கையால் கொடுக்குற கிஃப்ட்டு சுவாமிக்கு நெய்வேத்தியம் கொடுக்குற பவுலாக மாறப்போகிறது. உங்கள் கையால் வாங்கின கிஃப்ட்டு அவங்க வீட்டுக்கு பாசிட்டிவ் வைப்ரேஷனை கொடுக்குற உருளியாக மாறப்போகிறது. கண்டிப்பாக யார் கேட்டாலும் ஒரு வீட்டு நவராத்திரிக்கு போனேன் அவங்க கொடுத்தாங்கன்னு சொல்லுவாங்க. இந்த உருளியை குழந்தைங்களுக்கும் கொடுக்கலாம், பெரியவங்களுக்கும் கொடுக்கலாம். உடன் மனை, சுவாமியை உட்கார வைக்கிற அஸ்திவாரமே நீங்கள் தான். உங்கள் கையால் மனையை வாங்கிட்டு வீட்டுக்கு போவாங்களா? போன உடனே கிடுகிடுன்னு ரொம்ப நாளாக வாங்கணும்னு நினச்சேன், அந்த மேடம் கொடுத்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வீட்டு சாமியை க்ளீன் பண்ணிட்டு கண்டிப்பாக இந்த மனையில் உட்கார வைப்பாங்க. இந்த குபேர ஸ்டிக்கரை வேணும்னா மனையில் ஒட்டிக்கலாம். செம கிளாஸி ஃபினிஷிங்கில் இருக்குது. மனைக்கு கீழே கூட பிளாஸ்டிக் கொடுக்க வேண்டாம்னு சொல்லிட்டு அதுவுமே உடனில் தான் இருக்குது. நினச்சி பாருங்க, அவங்க வீட்டு பூஜை அறையோட அஸ்திவாரத்தில் நீங்கள் கொடுத்த கிஃப்ட்டு உட்காந்துட்டு இருக்கு. சாமியை உட்கார வைக்கிற அஸ்திவாரம் நீங்கள் கொடுத்தது. வாய் வாழ்த்தாட்டாலும் வயிறு வாழ்த்தோன்னு சொல்லுவாங்க எங்கள் அம்மா. கண்டிப்பாக அவங்க பூஜை பண்ணும்போது ஏதோ ஒரு விதத்தில் நல்ல வைப்ரேஷன் உங்களை வந்து சேரும். இந்த செட்டு வாங்கணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரியிற 2 நம்பரில் ஒரு நம்பருக்கு கிஃப்ட்டுன்னு வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணுங்கள், டீட்டெயில் தரோம்.